நன்றி டாக்டர். இதில் ஒரு உதிரி கேள்வி.
ஹலோ.
நான் நேற்று அவரோடு பேசிக் கொண்டிருந்த போது என்னுடைய ஆன்ம தெளிவுக்காக கேட்கிறேன். பல தடவைகளில் நான் பார்த்திருக்கிறேன், இந்த கிறிஸ்தவ பாதிரிமார் அவர்கள் விளக்கப்படுத்துகின்ற போது ஆன்மா ஆத்மா என்று ரெண்டாக பிரித்து விளக்கப்படுத்துகிறார்கள். எப்பொழுது பார்த்தாலும் அந்த அதுக்கு ஆன்மா ஆத்மாங்கிறது வேறு ஆன்மாங்கிறது வேறு என்ற பொருள்பட எல்லோரும் அநேகமாக அப்படித்தான் விளக்கம் தருகின்றார்கள். ஆனால் நாங்கள் அவை ரெண்டையும் ஒன்றாக பார்க்கிற மரபைத்தான் நான் பார்க்கிறேன் எனக்கு தெரிந்த விளக்கத்தின்படி. அப்ப இவர்கள் இந்த ஆத்மா என்று எதை சொல்லுகிறார்கள், ஆன்மா என்று எதை சொல்லுகின்றார்கள்? இந்த திரிகரண வழிபாட்டிலே பிதா சுதன் பரிசுத்த ஆவி என்று சொல்லி இன்னொரு ஆவி என்ற அந்த பதத்தையும் பாவிக்கிறார்கள். இது தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல வந்த குளறுபடியா, இல்லை என்றால் நாங்கள் பிழையாக விளங்கிக் கொள்ளுகிறோமா? நீங்கள் சைவ பாரம்பரியத்தில் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த பைபிள் பற்றிய தெளிவு இருக்கின்ற காரணத்தினாலும் உங்களுக்கு கேட்க விரும்புகிறேன். எங்களோட சேர்த்து அவை இந்த விளக்கம் அவைக்கு பிரத்யேகமாக இருக்கட்டும், ஆனால் எனக்கு விளங்குற மாதிரி சொல்லித்தாங்க.
எங்களுடைய ஆத்மா வந்து என்னென்று கேட்டால் அதுக்கு சுயம் கிடையாது. ஆத்மா வந்து சார்ந்த ஒரு நாளும் தனித்து இருக்காது. ஆன்மா ஒன்றை சார்ந்ததன் வண்ணமாக இருக்கும். ஆத்மா முத்தி நிலையில் இறைவனை சார்ந்த போது இறைவனாகவே இருக்கும். அதான் முத்தி நிலை, சிவத்துவ நிலை அடையும். அது லிபரேட்டட் ஸ்டேட். ஆன்மா உலகத்தை சார்ந்த போது உலகமாகவே இருக்கும். இப்போது என்னுடைய ஆன்மா இந்த உடம்பை எடுத்து Lambotharan உடம்பில் ஈழத்திலே யாழ்ப்பாணத்திலே தமிழனாக சைவனாக பிறந்து ஒரு வைத்தியனாக கடமை பார்த்து இன்னாருக்கு கணவனாக இன்னாருக்கு தகப்பனாக இன்னாருக்கு சகோதரனாக என்று அந்த உடல் சார்ந்த ஐடென்டிஃபிகேஷனோட அது இருக்கு. அது ஆத்மாவுடைய ஒரு இயல்பு.
சரி,
இதே ஆத்மா மந்திரங்களோடு மந்திரதேகியாக அந்த சிவபூஜை செய்து மந்திரங்களை ஆவாகித்து உருவுகின்ற பொழுது மந்திராத்மாவாக இருக்கும். பஞ்சபூதங்கள் இருக்கிற பொழுது பூதாத்மாவாக இருக்கும். அதே மாதிரி ஆத்மா என்னென்னத்தை சார்ந்து ஒன்றி நிற்கின்றதோ அதை சார்ந்து அதன் வண்ணம் காணப்படும். இதனுடைய இது வந்து சர்வ ஞானோத்தரத்திலே இதுக்குரிய விளக்கங்கள் சொல்லி இருக்கிறார்கள். இந்த சோல் இன் டிஃப்ரெண்ட் நேம்ஸ் இருக்குது. அதில் ஒவ்வொரு விதத்திலையும் பார்த்தால் அந்த சொல்லுகிறார்கள் அந்த குரோஸ் பொடியோட எங்கிற உடம்போட இருக்க அந்த ஆத்மாவை சொல்றது பூதாத்மா. ஏன்னா பஞ்சபூதங்களாலான இந்த உடம்பு இது வந்து எங்களுடைய உள்ளம் மனசு அதோட ஒன்றி இருக்கைக்குள்ள அதை சொல்றது அந்தராத்மா. அந்தராத்மான்னு சொல்லுவோம். அந்தராத்மாண்டா எங்களுடைய உள்ளத்தோட மனத்தோட புத்தியோட சித்தத்தோட ஒன்றித்து செயற்பட்டு அதோட நிற்கிற போது அது அதோட இருக்கிற ஆத்மா. அதற்கு மேலாக போய் எங்களுக்கு தத்துவங்கள் என்று சொல்லுவார்கள். எங்களுடைய இருப்புகளை தத்துவங்கள் என்று சொல்லுவார்கள். அந்த கரணங்களும் தத்துவங்கள், அதற்கு மேலான தத்துவங்கள் இருக்கு, 36 தத்துவங்கள். அதை புரிந்து கொண்டு தத்துவங்களோடு புரிந்து அதனோடு ஒன்றித்து நிற்கின்ற பொழுது அது தத்துவாத்மா.
அந்த தத்துவங்களிலேயும் போய் பஞ்ச கஞ்சுக சட்டு என்று சொல்லுவார்கள். காலன், நியதி, கலை, வித்தை, அராகம் என்ற 5 தத்துவங்களின் கூட்டாக அந்த இருக்கின்ற உயிரோடு தன்னை ஒன்றித்து நிற்கிற பொழுது ஆத்மாவுக்கு பெயர் புருஷன். புருஷன் என்ற பெயர் எங்கள் வேதங்கள்ல கன்னடத்தில் வரும். புருஷன் என்றால் ஆத்மா வந்து பஞ்ச கஞ்சுக சட்டை, 5 தத்துவங்களால சட்டை ஒன்று இருக்குது. அதுக்கு காலத்தோட காலத்தை கணியம் வந்துட்டு, அதுக்கு நியதி பைண்டிங் சர்க்கம்ஸ்டன்ஸ் வந்துட்டு, கலை வித்தை அராக விச்சா சக்தி, ஞானாசக்தி, கிரியா சக்தி வந்துட்டு. இப்ப இந்த அஞ்சும் சேர்ந்து இருக்கிற ஆத்மாவை சொல்றது புருஷன் அந்த நிலையில. அப்ப பூதத்தை பஞ்சபூதங்களை விட அது அங்க போயிருக்குது. அதே மாதிரி மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி நாங்க மந்திர உபதேசம் இருக்கிறவங்கள ஜெபித்து அதனோடு ஒன்றி நாங்கள் இருக்கின்ற பொழுது இந்த ஆத்மா வந்து மந்திர ஆத்மா. இதே ஆத்மா இறைவனை நினைந்து இறைவனோட போய் அந்த அந்நியத்துவம் ஒளிந்து, அந்நியத்துவம் ஒளிந்து இறைவனோடு ஒன்றாகின்ற பொழுது அது பரமாத்மா. அது பரமாத்மா. இது சர்வ ஞானோத்தர ஆகமத்துல சொல்லி இருக்குது. இது வந்து சிவஞான போத மகாபாஷ்யத்திலையும் சொல்லி இருக்குது. இந்த விடயங்களை பற்றி பார்க்கக்குள்ள அந்த சர்வ ஞானோத்தரத்தில் அது பாடலாகவே வந்திருக்கிறது நிறைய. அந்த விடயங்களை வந்து நீங்கள் எங்களுடைய சத்சங்கங்களுக்கு வரும்பொழுது மேலும் அதை விளங்கப்படக்கூடியதாக இருக்கும். இந்த சர்வ ஞானோத்தர ஆகமத்திலையும் இருக்குது. அடுத்ததாக இந்த சிவஞான போத மகாபாஷ்யத்திலையும் இருக்குது. அதுல
என்னுடைய கேள்வி என்னென்றால், இவர்கள் வந்து இந்த ஆன்மா ஆத்மா என்று விளக்கப்படுத்துவது ஒன்றைத்தான் சொல்லுகிறார்களா அல்லது வேறு வேறு என்று சொல்லுவாங்க?
ஆன்மா அவர்கள் இறைவனையும் ஆன்மா என்று சொல்லுவதுண்டு, அது பரமாத்மா. அந்த இறைவனோடு இந்த ஆன்மா ஒன்றுகிற பொழுது இதுவும் பரமாத்மாவாகுது. அது கொண்டு இருக்குது.
சரி, ஓகே,
அது இறங்கி வந்து எங்களோட இருக்கிற பொழுது ஜீவாத்மா, அது பரமாத்மா.
சரி.
அப்ப அவர்கள் சொல்லுகின்ற ஆத்மா வந்து இந்த ஆத்மாவில இருந்து இறைவன் வரைக்கும் இருக்கிற நிலையை சொல்லுகிறார்கள். அது கொண்டு அதுல ஆத்மா ஆத்மா என்பதுல இதுதான் அங்க ரெண்டே ரெண்டு தான் இங்க வந்து எங்களுக்கு ரெண்டே ரெண்டு தான் இதுல இருக்கிறது. ஒன்று இறைவன் அறிவுள்ள பொருள், மற்றது உயிர், அதுவும் அறிவுள்ள பொருள். இந்த உயிர் வந்து இறைவனுக்கு மாறுபாடு கிடையாது, அவர் ஒரே இதுதான். அந்த ஆத்மா அந்த இது வந்து அது கிரேட் சோல், பரமாத்மா, பரசிவன், பராசக்கு, அது ஒன்றே தான், அதுக்கு நிலைமாற்றம் கிடையாது. ஆனா உயிருக்கு வந்து அது சார்ந்ததன் வண்ணமாக எதை சார்ந்தந்து நிற்குதோ அதன்படி விளங்கப்படுகிறது. சைவத்திலே எங்களுக்கு இவ்வளவு ஆத்மா விவரணங்கள் சொல்லியிருக்கிறார்கள். கிறிஸ்தவத்திலேயும் அந்தந்த இதை சார்ந்தபடியாக அது நிற்கும். இப்ப இயேசு கிறிஸ்துவை பார்த்தீர்களா, ஒரு நேரத்திலே அவர் சொல்லுவார் நானே பிதா என்று சொல்லுவார்.
நான் தான் கடவுள், நானே பிதான்னுவார், இல்லை நான் பிதான குமாரன்னுவார்
என்னோட இடத்துல சொல்லுவார் வந்து என்னை அன்று ஒருவரிடம் பிதாவுக்கு போயிடலான்னு சொல்லுவார்.
சொல்லுவார்.
அப்ப அது உடனா இருக்கிறார். ரெண்டாவதுல நானே பிதா என்ற பொழுது ஒன்றாயிருக்கிறார்.
ஓ,
என்னை அன்று ஒருவனும் பிதாவிடம் போக இயலாது, நான் பிதாவுடைய பக்கத்தில் இருக்கிறவர் உடனாயிருக்கிறார். என் பிதாவே என்னை ஏன் கைவிட்டு இரண்ட பொழுது வேறாயிருக்கிறார். ஒன்றாய் உடனாய் வேறாய், இந்த மூன்று நிலைகளிலேயும் அவர் அந்த ஆத்ம நிலையை.
இதனால்தான் அவர்கள் அந்த மூன்று நிலவரங்களை சொல்லுகிறார்களோ தெரியவில்லை.